இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சமுதாய அக்கறை உள்ளவர், மக்கள் நலன் கருதுபவர், அருமை நண்பர் kpy bala அவர்களை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம kpy bala அவர்களை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் இப்போ இந்தியா ஃபுல்லாக இப்போ ட்ரெண்டாகி போய்கிட்டு இருக்காரு. அது போக முதல்ல வந்து இப்போ ஒரு ஒரு தமிழ் சினிமாவில் முதல் காலடி எடுத்து வைக்காரு, முதல் படிக்கட்டாக அவர் வந்து இப்போ ஏறி வந்துட்டுருக்காரு. அந்த தமிழ் சினிமாவில் முத முதல்ல இப்போ படத்தை நடிகை ஹீரோவாக நடிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. அதனால் அவரோட படமும் வெற்றி அடையணும், அவரும் மேன்மேலும் வளரணும். ஏன்னா அவரை மாதிரி உதவி செய்யறதுக்கு ஒருத்தர் பிறந்து தாங்க வரணும். உண்மையாக சொல்கிறேங்க, அவருக்கு வந்து சம்பாதிக்கிற காசை எல்லாமே மக்களுக்கு மட்டும்தான் உதவுதாரு. இப்போ இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து பணம் காசு நிறைய சம்பாதிச்சாலும் மக்களுக்கு யாரும் செய்யறது கிடையாது. அவங்க குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிட்டுதாங்க, குடும்பத்துக்கு மட்டும் செஞ்சுக்கிறாங்க. பணத்துக்கு மேலே பணம் சேர்த்து சேர்த்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த மனுஷன் எந்த ப்ரொமோஷன் எந்த எதுக்கு போனாலும் அந்த வர்ற பணத்தை மக்களுக்கு ஃபுல்லாக எண்பது சதவீதம் வந்து மக்களுக்கு உதவி பண்ணிவிட்டு இருபது சதவீதம் மட்டும் தான் சேர்த்து வைக்கிறான். ஏன்னா அவர் சாப்பிடணும் இல்லையா, அவங்க அம்மா அப்பா குடும்பத்தை பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான் வச்சுருக்காரு. இந்த மனுஷனுக்கு கொடுங்கய்யா பத்மபூஷன், பத்மஸ்ரீ அவார்டு. அது போக இந்த மனுஷருக்கு முதல்ல டாக்டரேட் பட்டம் கொடுங்கய்யா. ஏன் சொல்கிறேன்னா, எத்தனையோ பேர் ஒன்றும் செய்ய ஒன்று ரெண்டு பேர் செஞ்சுட்டு அவங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் கொடுக்கிய, பத்மஸ்ரீ விருதுலாம் கொடுக்கிய. இப்போ வந்து இவர் kpy bala வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டோட ஹர்ஷா சாயின்னு சொல்லணும்னா நம்ம kpy bala தம்பி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உதவிக்கு மேலே உதவி செஞ்சுட்டே இருக்காரு. ஏன் இந்த மீடியாவில் வந்து ஒருத்தருமே வந்து அவரோட உதவியை ஏன் செஞ்சான்னு சொல்லி எடுத்து காட்ட மாட்டேங்க, சொல்ல மாட்டேங்க. ஏதோ ஒரு நடிகை எங்கேயோ ஒரு ட்ரெஸ் அவுத்து போட்டு ஆடுனா அதை வீடியோ எடுத்தால் ஏதோ ஒரு கோமாளித்தனம் பண்ணால் அதை ட்ரெண்டிங் ஆக்கி விடுறீங்க, இதை பண்ணுறீங்க. ஏன் நம்ம kpy bala தம்பியை நீங்கள் ட்ரெண்டிங் பண்ணி விட மாட்டேங்கிங்க, அவருக்கு ஒரு அவார்டு கொடுக்க மாட்டேங்கிங்க, உங்கள் மீடியாவிலலாம் பப்ளிசிட்டி பண்ண மாட்டேங்கிங்க. இது எனக்கு ஒரு மிகுந்த வருத்தமாக இருக்குது நண்பர்களே. அதனால் kpy bala தம்பி நீங்கள் இன்னும் தொடர்ச்சியாக நிறைய வீடியோ போடணும். மக்களுக்கு உதவி பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் போட்டால் தான் மக்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மீடியாக்கார நண்பர்களே, நீங்களும் வந்து நிறைய kpy bala தம்பி வீடியோ போடுங்க. அப்போ தான் அவர் மனசு சந்தோஷமாக இருக்கும், நிறைய உதவி செய்வார். அவருக்கும் நிறைய உதவிகள் வந்து சேரும், பண உதவிகள். அப்போ தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். இன்னும் தொடர்ச்சியாக நிறைய படங்கள் நடித்தா மட்டும்தான் அவரால் காசு பணம் சம்பாரித்து மக்களுக்கு உதவி பண்ண முடியும். அதனால் அவரோட நடிக்கிற முதல் படம், அந்த படத்தை மக்கள் எல்லோரும் தேட்டரில் போய் பார்க்கணும். பார்த்து அவரை எப்படியா சப்போர்ட் பண்ணி வளர்த்து தூக்கி விட்டால் தான் அடுத்த படத்துக்கு அவருக்கு வாய்ப்பு வரும். வாய்ப்பு வந்தால்தான் பணம் வரும், பணம் வந்தால் தான் மக்களுக்கு உதவி செய்ய நல்ல மனம் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.